ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, எல்லாரும் ஒரு நாள் வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க சொன்னாரா இல்லையா? அம்மா மறந்துடாதீங்கம்மா, சொன்னாருமா. கண்டிப்பாக விண்ணப்பித்த தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கு நான் பொறுப்பு. பத்து வருஷமா ஆட்சியில இருக்காரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? வடை சுடுவாரு, அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டாரு, அவரே சாப்பிட்டு போயிடுவாரு. ஒன்றிய பிரதமர் தானே பதில் சொல்லணும். ஆனா யாருக்கு கோவம் வருது? பாதம் தாங்கி பதில் சொல்றாரு. ஏன்? அதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். சார் இருபத்தி ஒன்பது பைசா, இதுவும் செல்லா காசு தான். நாலாம் தேதிக்கு மேல அவரும் அதிமுக காரன் அதை விட மோசம். அவனை மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவில இல்ல, உலகத்துல எந்த கட்சிக்காரனுக்கும் வரக்கூடாது. ஆனா பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க திரு ஓபிஎஸ் தான் வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்காரன் அடிப்பீங்க, சசிகலாமாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. கிட்டத்தட்ட பன்னெண்டு இருபது பன்னெண்டே கால் மணிக்கு உச்சி வெயில்ல இவ்வளவு சிறப்பான உற்சாகமான வரவேற்பு அளித்தவங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வரவேற்பை கொடுக்கும் போதே எனக்கு தெரியுது, நிச்சயம் வட சென்னையில உதயசூரியன் உதிக்க போவது உறுதி. நிச்சயமா ஜெயிக்க வச்சிருவீங்களா? நான் வந்த வந்தது திரு கலாநிதி வீராசாமி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல நீங்க எல்லாம் வாக்களிச்சு வெற்றி பெற வைக்கணும்னு கேட்கறதுக்காக வந்தேன். அதுக்குதான் வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரியுது, என்னை விட ஆர்வமா அவரை நீங்க ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்திற்கு, அதுவும் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு அவரை நீங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. கரெக்டா? நிச்சயம் செஞ்சிருவீங்களா? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? சத்தமா கைய காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும், வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ண ரெண்டே ரெண்டு விஷயம் தான் படணும். ஒண்ணு, நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு கலாநிதி வீராசாமியோட பெயர், அவருக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம் கலைஞர் சின்னம் உதயசூரியன், அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், பச்சை கலர் பட்டன் இருக்கும், நீல கலர் பட்டன் இருக்கும். அந்த பட்டன்ல நீங்க வைக்கிறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் நீங்க மோடி தலையில வைக்கிற வேட்டு. வச்சிடுறீங்களா? போன மாட்டியே வச்சீங்க, ஆனா பத்தாது, பத்தவே பத்தாது. ஏன் தெரியுமா? போன முறை நம்முடைய வேட்பாளர் அவர்களை நீங்க கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு நான் பல முறை நன்றி சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த முறை குறைந்தது ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஏன் ஏன் நான் சொல்றேன்னா, சென்ற முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒன்னா சேர்ந்து வந்தாங்க. இந்த முறை நம்முடைய எதிரிகள்லாம் பிஞ்சு பிஞ்சு வராங்க.
பிரிஞ்சு பிரிஞ்சு வராங்க. அதனால நம்ம இந்த முறை வெற்றியை வந்து ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் அவர்களை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும், எந்த கோப்பையை எந்த கொம்பை போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு அவருடைய வெற்றி இருக்க வேண்டும். இருக்குமா? நிச்சயம் செஞ்சு காட்டுவீங்களா? அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் ஆர் கே நகர்ல போட்டியிட்ட எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு எபினேசர் அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. அதற்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஆர் கே நகர்ல ஜெயிக்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதையும் செஞ்சு செஞ்சு கொடுத்தீங்க. அதற்கு இந்த நேரத்துல நன்றி. அதே போல ராயபுரம் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலும் ஜெயிக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. ஏன்னா எதிர்த்து போட்டியிட்டது யாருன்னு தெரியும், மெயின் ரோடு. அந்த தொகுதியிலே போட்டியிட்ட நமது கழக வேட்பாளர் அண்ணன் திரு ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களை இருபத்தெட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு மெயின் ரோட ஓட விட்டீங்க, மெயின் ரோட்டுக்கே ஓட விட்டீங்க. அதற்கு இந்த நேரத்துல என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். பல முறை வந்திருக்கிறேன், இது முத முறை கிடையாது, பல முறை நன்றி சொல்லியிருக்கேன், மீண்டும் நான் நன்றி சொல்றேன். அதே போல திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட என் அருமை சகோதரர் திரு கே பி சங்கர், திரு கே பி சங்கர் அவர்களை கிட்டத்தட்ட கே பி சங்கர் அப்ப எதிர்த்து யார் போட்டியிட்டான்னு தெரியும் உங்களுக்கு. இதே இடத்துல பிரச்சாரம் பண்ண, எங்க சங்கர் எங்க, இதே இடத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல, அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த மூணு வேட்பாளர்களும் பல ஆயிரம் வாக்கான வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா இந்த வெற்றி வித்தியாசம் இன்னும் அதிகமாகணும். அப்பதான் நம்ம ஆறு லட்சம் வித்தியாசத்தை அடைய முடியும். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. தாய்மார்கள் நீங்க வந்திருக்கிறீங்க, உங்களை பார்த்து கேட்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? நானூத்தி ஐம்பது ரூபா. நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சா? இப்ப கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு இருந்துச்சு. இப்ப தேர்தல் வருதுன்னு ஒன்றிய பிரதமர் நாடகம் ஆடுறதுக்கு மகளிர் பரிசா ஏத்துனது எட்நூறு ரூபா, பரிசு நூறு ரூபாவாம், ஆயிரத்தி நூறு ரூபான்னு கொடுத்திருக்கிறாரு. ஏமாந்துறாதீங்கம்மா. மீண்டும் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வந்துட்டாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. அவர் அது எல்லாத்துக்கும் தயாரா இருப்பாரு. அதே மாதிரி நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா தேர்தல் கூட்டணி அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா கேஸ் சிலிண்டர் விலை, ஒவ்வொரு கேஸ் சிலிண்டர் விலையும் ஐநூறு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தரேன்னு தலைவர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி டீசல் விலை ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தருவேன்னு தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இது எல்லாம் விட முக்கியமான இன்னொரு வாக்குறுதி, நீங்க நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலையில போகும்போது இந்த டோல் பூத் இருக்குல்ல, சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில நம்ம பயணம் பண்ணணும்னா காசு ஒன்றிய அரசுக்கு பணம் கட்ட தேவை அப்படின்ற வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறார். இப்போ நாம இந்த பக்கம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்து சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நம் செய்வார் நம்பிக்கை இருக்கா? அதற்கு ஒரே ரெண்டு மூணே மூணு உதாரணம் மட்டும் சொல்லிடுறேன். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்தோம். நம்முடைய தலைவர் கல நம்முடைய முத்தமிழ் நம்முடைய தலைவர் க தலைவர் அவர்களை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் ஒரே மனதாக தேர்ந்தெடுத்து ஆதரவு கொடுத்து அவரை முதலமைச்சரா உட்கார வச்சாங்க. மக்களுடைய ஆதரவு பெற்று, மக்களுடைய வாக்குகளை பெற்று, மக்களுடைய அன்பை பெற்று முதலமைச்சரா உட்கார்ந்தாரு. யார் காலிலேயாவது உழுது முதலமைச்சரானாரா? நான் யார சொல்றேன்னு தெரியுதா? பாதம் தாங்கி யாருன்னு தெரியுதா? யாருன்னு தெரியுதாமா? பாதம் தாங்கி பழனிசாமி கீழே படுத்திருக்காரு, யாரு தெரியுதா? என்ன பண்றாருன்னு தெரியுதா? இல்ல சில்லற சில்லற தர்றாரு. இப்படித்தாம்மா அவர் முதலமைச்சரானாரு. இப்படித்தான் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானாரு. மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா அவரை? அவரு இப்ப இதை பெருமையா சொல்றாரு. இந்த ரெண்டு மூணு நாளா பிரச்சார கூட்டங்கள்ல இதை பெருமையாவே சொல்றாரு. ஆமா, நான் உங்க காலில் விழுந்தான் முதலமைச்சர் ஆனேன், நான் தவழ்ந்து தவழ்ந்து தான் போனேன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு. தமிழ்நாட்டுல இல்லம்மா, இந்தியாவில இல்ல, உலகத்திலேயே எந்த முதலமைச்சரும் இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட வெக்கம் கெட்ட சூடு சொரண மானம் இல்லாத ஒரே முன்னாள் முதலமைச்சர் யாரு? பாதம் தாங்கி பழனிசாமி. அப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானார். அப்போ கொரோனா பெருந்தொற்று ரெண்டாவது அலை உங்களுக்கு தெரியும், மிக மிகுந்த ஒரு ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருந்துச்சு. அப்ப ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்த்தாரா? ஏதாவது கொடுத்தாரா? இழப்பீடு இழப்பீடு ஏதாவது கொடுத்தாரா? என்ன பண்ணாரு? என்ன சொன்னாரு? டிவியில வந்தாரு ஒரு நாள், வந்து தயவு செய்து எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கோங்க, எல்லாரும் கதவை தாப்ப போட்டுக்கோங்க, யாரையும் யார் வீட்டுக்குள்ளேயும் விடாதீங்க, யாரும் யாரையும் பார்க்காதீங்க, ஆறு மாசம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடங்க, எந்த தொழிலையும் செய்யாதீங்க சொன்னாரா இல்லையாமா? ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, எல்லாரும் ஒரு நாள் வெளில வாங்க, எல்லாரும் விளக்கு பிடிங்க சொன்னாரா இல்லையா? அம்மா மறந்துடாதீங்கம்மா, சொன்னாருமா, எல்லாரும் விளக்கு பிடிங்க, கையில தட்டு வச்சுக்கோங்க, எல்லாரும் சேர்ந்து ஒலி எழுப்புங்க, அந்த ஒலியை கேட்டு கொரோனா வைரஸ் ஓடி போயிரும். இப்ப உண்மையை சொல்லுங்க, இதுல எத்தனை பேர் பண்ணீங்க?
பரவாயில்ல சொல்லுங்க. பயத்துல கொஞ்சம் பேர் பண்ணிருப்பீங்கல்ல. தாய்மார்கள் நீங்க சொல்லுங்க, பண்ணீங்களா? இதுதான் ஒன்றிய அரசு, ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கோவிட் வைரஸை எதிர்த்த விதம். சரியா? ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணாரு தெரியுமா? அப்போ மறைந்த நடிகர், நகைச்சுவை நடிகர் திரு விவேக் அவர்கள் அப்போதான் அந்த ஊசி போட்டுட்டு அடுத்த ரெண்டு நாள்ல இறந்துட்டாரு. ஆனா எல்லாரும் என்ன நினைச்சாங்க, அவர் ஊசி போட்டதுனால இறந்துட்டாங்கன்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பயந்துட்டாங்க. ஐயோ கோவிட் ஊசி போட்டா செத்துருவோம் போல இருக்கு, அதுல கோவிடோடய இருந்துருவோம் அப்படின்னு எல்லாரும் பயந்தாங்க. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்ணாரு, மருத்துவ விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு. முத முதல்ல ஊசி அவரே போட்டுக்கிட்டு கோயம்புத்தூருக்கு போய் பிபி கிட்ட போட்டுக்கிட்டு அந்த மருத்துவ வார்டு, கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே முதல் தைரியமான தெம்பான முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான். கோவிட் ஊசி போட்டுக்கிட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருந்தது, விழிப்புணர்வை ஏற்படுத்தினது நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே அதிகமான கோவிட் ஊசியை போட்டு கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே விழிப்புணர்வை ஏற்படுத்த எடுத்துக்காட்டுன யாரு தெரியுமா? நீங்க தான். தமிழ்நாட்டு மக்கள் தான் காரணம். இந்தியாவிலிருந்து கோவிட் வெளில போச்சுன்னா கோவிட் ஊசி போடணும்னு அதிகமா ஊசி போட்டுக்கிட்டது தமிழ்நாட்டு மக்கள் தான். இப்படி இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டா இருந்தா தமிழ்நாட்டு மக்கள் நீங்க. சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எடுத்துக்காட்டா இருந்தீங்க. இந்தியா முழுக்க ஜெயிச்சாங்க அவங்க. ஆனா தமிழ்நாட்டுல அதே தான் பண்ணீங்க கோவிட்லயும். அந்த விழிப்புணர்வை நீங்க தான் ஏற்படுத்தினீங்க. அந்த நேரத்துல திமுக ஆட்சி அமைச்சது, கடும் நிதி நெருக்கடி. எதிர்கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்க, தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நடத்த முடியாது, பயங்கர கடும் நிதி நெருக்கடின்னு. ஆனா தலைவர் என்ன பண்ணாரு, வந்து முதல் நாள் முதல் ஆட்சியில அமர்ந்து உடனே ஐந்து கையெழுத்து. அதுல முதல் கையெழுத்து என்ன கையெழுத்து? மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து திட்டத்து வசதி கொடுத்தாரா இல்லையாமா? அதை பயன்படுத்துறீங்களா இல்லையா? பயன்படுத்துறீங்களா இல்லையா? சென்னையில மட்டும் இல்லம்மா, நான் இப்ப தமிழ்நாடு முழுக்க பல மாவட்டங்களுக்கு போறேன். எங்க பார்த்தாலும் இந்த மகளிர் பய திட்ட பஸ் தான், எங்க பார்த்தாலும் பிங்க் பஸ் தான். அதுவும் இந்த பிங்க் பஸ் ஃபுல்லா மகளிர் தான், குழந்தைங்க தான், மாற்றுத்திறனாளிகள் தான். இப்போ அதாவது ஆண்கள் பெண்கள் கிட்ட தான் கத்துக்கணும், மகளிர் கிட்ட தான் கத்துக்கணும். ஒரு திட்டத்தை அரசு அறிவிச்சதுன்னா அந்த திட்டத்தை எவ்வளவு சிறப்பா செயல்படுத்தணும், எவ்வளவு நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னு மகளிர்கிட்ட தான் கத்துக்கணும். நான் நகைச்சுவைக்காக சொல்லல. ஏன் தெரியுமா சொல்றேன்? இந்த மூணு வருஷத்துல எத்தனை முறை தெரியுமா பயணம் பண்ணிருக்கீங்க மகளிர் அந்த பஸ்ல, பிங்க் பஸ்ல? நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க.
மூணு வருஷத்துல நானூத்தி அறுபது கோடி முறை பயணம் பண்ணிருக்கீங்க. அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி, அதுதான் மகளிருடைய வெற்றி, இதுதான் திராவிட மாடல் அரசனுடைய வெற்றி. இப்போ இந்த திட்டத்தை கர்நாடக மாநிலத்துல விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இந்த பிங்க் பஸ் இருக்குல்ல, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், அத கர்நாடக மாநிலத்தில் விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இப்போ மகளிர் யாரும் அதை பிங்க் பஸ்ன்னு சொல்றது இல்ல, நம்ம தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டமா, ஒரு ஒரு மகளிருக்கும் தகுதியில ஒரு ஒரு மகளிருக்கும் ஒரு கோடியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு போன செப்டம்பர் மாசத்துல இருந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. அதுல சில பேருக்கு வரல, வந்தவங்க கை தூக்குங்க. முக்காவாசி பேருக்கு வந்திருக்கு. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. சிலருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க, எனக்கு வந்துருச்சு பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு வரல, எதிர் வீட்டு பொண்ணுக்கு வந்துருச்சு எனக்கு வரல. கரெக்டா? இது மிகப்பெரிய திட்டமா. நான் என்ன ஒன்னே ஒண்ணு கேட்கறேன்னா, இதுல விண்ணப்பிச்சவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு கொடுத்துட்டாரு. இதுல சில வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இருக்கு, சரி பார்க்கிற ப்ராசஸ் இருக்கு. அந்த அந்த அது அதை பண்ணி நான் இப்போ பொறுப்பெடுத்துக்கிறேன். நானும் அந்த திட்டத்துக்கும் நானும் நம்முடைய பினான்ஸ் மினிஸ்டர் தான் பொறுப்பு அதுக்கு, சரிங்களா? இன்னும் ஒரு இப்ப தேர்தல் இப்ப நான் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு நாலு ஐந்து மாதங்கள்ல கண்டிப்பாக அது சரி செய்யப்பட்டு அந்த குறைகள்லாம் தீர்க்கப்பட்டு கண்டிப்பாக விண்ணப்பித்த தகுதியுள்ள அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக வந்து சேரும். அதற்கு நான் பொறுப்பு. இப்போ நாம சொன்ன செஞ்ச திட்டங்கள், சாதனைகள், என்ன செய்ய போறோம் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். இன்னொரு பக்கம் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காரா? பத்து வருஷமா ஆட்சியில இருக்காரா? தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சாரா? தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? வந்தாரு. ரெண்டாயிரத்தி வடை சுடுவாரு, அந்த வடையை நமக்கு கொடுக்க மாட்டாரு, அவரே சாப்பிட்டு போயிடுவாரு. வாயில நல்லா வடை சுடுவாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாரு, தேர்தல் நேரத்துக்காக வந்தாரு. வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வர போறேன்னு சொல்லி ஒரே ஒரு செங்கல் அது அடிக்கல் நாட்டிட்டு, இதோ இதுதான் இதுதாம்மா திரு நரேந்திர மோடி அவர்களும் திரு பாதந்தாங்கி பழனிசாமி அவர்களும் மதுரையில வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி, எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, வச்சுட்டு போன நட்டுட்டு போன ஒரே செங்கல். நான் அந்த பக்கம் போகும்போது போய் பார்த்து புடிங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் தெளிவா சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி தரமாட்டேன் அப்படின்னு. இன்னொன்னு சொல்றேம்மா, இதுக்கப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல ஐந்து மாநிலங்கள்ல இதே மாதிரி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு மருத்துவமனை கட்டப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒத்த செங்கல்.
ஒரு ரூபா நிதி ஒதுக்கல. இதெல்லாம் யார் கேட்கணும்? இதை நான் வந்து திரு நரேந்திர மோடி அவர்களையும் ஒன்றிய பாஜக அரசையும் கேள்வி கேட்டா யாருக்கு கோவம் வரணும்? யார் இதுக்கு பதில் சொல்லணும்? ஒன்றிய பிரதமர் தானே பதில் சொல்லணும். ஆனா யாருக்கு கோவம் வருது? யார் பதில் சொல்றா? பாதம் தாங்கி பதில் சொல்றாரு. ஏன்? அதுக்கு பேர் தான் கள்ளக்காதல். பத்து வருஷமா கூட இருந்துகிட்டு தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகள், சிஏ சட்டத்தை கொண்டு வந்தது அவரு, நீட் தேர்வை கொண்டு வந்தது அவங்களுடைய ஒத்துழைப்போடு, எய்ம்ஸ் மருத்துவமனை இப்போ அஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம், ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? எல்லா எல்லா உரிமையும் விட்டு கொடுத்தாச்சுமா. நான் திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களுக்கு இப்போ ஒரு செல்ல பேர் வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இனிமே அவரை பேரை சொல்லி கூப்பிடாதீங்க. ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேரை மாத்தியாச்சு. இனிமே நீங்க அவர் என்னன்னு கூப்பிடணும்னா மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. சொல்லுங்க, மிஸ்டர் இருபத்தி ஒன்பது பைசா. இதுவும் செல்லா காசுதான். நாலாம் தேதிக்கு மேல அவரும், நான் ஏன் அவர் இருபத்தி ஒன்பது பைசான்னு கூப்பிடுறேங்கிறதுக்கும் ஒரு காரணத்தை சொல்லிடுறேன். நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஒன்றிய அரசுக்கு ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். நாம ஒரு ரூபா ஒன்றிய அரசுக்கு கொடுத்தா நமக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு, பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். குஜராத்ல போன போன ஆண்டு வெள்ளம் வெள்ளம் வந்து அடுத்த நாள் போய் அவங்க கேட்க கூட இல்லை, அடுத்த நாளே போய் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்கிறாரு. நாம வந்து கஜா புயலுக்கு கேட்டிருக்கோம், மிக்ஜாம் புயலுக்கு இவ்வளவு கேட்டிருக்கோம், இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. ஆனா தேர்தலுக்கு தேர்தல் வந்து இங்க வந்து நாடகம் ஆடுவார். அதிமுக காரன் அதை விட மோசம். அவனை மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவில இல்ல, உலகத்துல எந்த கட்சிக்காரனுக்கும் வரக்கூடாது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். சென்ற டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி மறைந்த முதலமைச்சர் கலைஞருடைய நெருங்கிய நண்பர், அதிமுகவுடைய நிறுவனர் திரு எம்ஜிஆர் அவருடைய நினைவு நாள் தெரியுமா? சென்ற டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி சென்ற வருஷம். அப்போ நினைவு நாளுக்கு நிகழ்ச்சிகள் கொண்டாடுவாங்க. அப்ப திருப்பத்தூர் மாவட்டத்துல ஒரு நிகழ்ச்சி, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகி ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. அதுக்கு சுவரொட்டி போஸ்டர் ஒட்டுறாரு. போஸ்டர் ஒட்டும் பொழுது நடிகர் எம்ஜிஆர் இருக்கார்ல, அவங்க தலைவர் எம்ஜிஆர் இருக்கார்ல, எம்ஜிஆரோட போட்டோக்கு பதிலா நடிகர் அரவிந்தசாமி போட்டோவை ஒட்டிட்டாரு. அவங்க கட்சி தலைவர் எம்ஜிஆரா அரவிந்த் சாமியான்னு தெரியாத அளவுக்கு தான் இப்ப அதிமுகவோட நிலைமை இருக்கு. என எனவே இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுக்கெல்லாம் நம்ம கடுமையான தண்டனை கொடுக்கணும்னா நம்முடைய மாநில உரிமைகள், மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை. நீட் தேர்வுல இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்தாங்கம்மா. அனிதால ஆரம்பிச்சு சென்னையில ஜெகதீசன் வரைக்கும். மோடி வந்து எட்டி பார்த்தாரா? அந்த இருபத்தி ரெண்டு குழந்தைங்களோட வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சது நான் மட்டும்தான். அந்த உரிமையில தான் சொல்றேன். தலைவர் இன்னைக்கு இந்தியா தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ரெண்டாயிரத்தி பத்து சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை இங்க சென்னைக்கு வர வச்சு காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சிக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வுக்கு விலக்கு அளிப்பேன்னு திரு ராகுல் காந்தி அவர்களை சொல்ல வச்சாரு. திரு மோடி அவர்களை, திரு திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களை நீங்க இதை பத்தி பேச முடியுமா தைரியமா திரு மோடி கிட்ட? திரு மோடி அவர்கள், திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு? உதயநிதி ஒரே மாதிரி பேசுறாரு, பேசின விஷயத்தையே பேசுறாரு. ஆமா, நான் பேசின விஷயத்தை தான் பேசுவேன். உங்களை மாதிரி என்ன பச்சோந்தியா ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசுறதுக்கு? நான் சமூக நீதி வேணும்னு பேசுவேன், நான் எல்லாரும் சமம்னு பேசுவேன், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் பேசுவேன், எனக்கு சிஏஏ சட்டம் வேணான்னு பேசுவேன், எனக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு பேசுவேன், எனக்கு நீட் தேர்வு வேணான்னு தான் நான் பேசுவேன். ஆனா பாதம் தாங்கி பழனிசாமி அவர்களே, நீங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க. நீங்க திரு ஓபிஎஸ் தான் வேற மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா படுத்துருவீங்க, அமித்ஷாவை பார்த்தா குட்டிக்கரன் அடிப்பீங்க, சசிகலா அம்மாவை பார்த்தா என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க திருப்பி போய் விழுங்க பாருங்க, அந்த அம்மா காலில் விழுந்து பாருங்க பாப்பா, எட்டி ஒரே உத உதைக்கும் அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மாவோட காலை பிடிச்சி முதலமைச்சராகி அந்த அம்மாவோட காலை வாரி விட்டவர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அந்த அம்மா ஜெயிலுக்குள்ள போனோன்னு என்ன சொன்னாரு? நீயா என்ன முதலமைச்சர் ஆக்குன அப்படின்னு கேட்டாரா இல்லையாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். இவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கறதுக்கான நேரம் தான் ஏப்ரல் பத்தொன்பது. நீங்க தயாராகணும். நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு அண்ணன் திரு கலாநிதி வீராசாமி அவர்களை ஆறு லட்சம், மறக்க மாட்டேன், ஆறு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழங்கி டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.